Haryana Steelers versus Patna Pirates. Haryana Steelers season 5ல தான் ப்ரோ கபடி உலகத்துக்குள்ள நுழைஞ்சாங்க அண்ட் கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. They will be up against 3 time champions Patna Pirates. அவங்க ஏற்கனவே இந்த சீசனும் குவாலிஃபை ஆகி ஜாலியா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஹேஷ்டாக் வா மோதி பார்ல நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில யாரு ஜெயிக்க போறாங்க? பட்னா பைரேட்ஸ் அவங்களுடைய செகண்ட் ஸ்ட்ரிங் டீமை இறக்கி வச்சிருக்காங்க. ஒரு புது டீமே உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் பாவனா பாலகிருஷ்ணன், என் கூட TNR. Are you ready for the action, TNR?
நான் ரெடிங்க. ஆனா சுதாகர் இல்ல, நான் கிளம்புறேன். சுதாகர் ஸ்டார்டிங் சொல்ல கொண்டு வரலையே, ஏன்? அவருக்காகவே மேட்ச் பார்ப்போனாலாம். ஆஹா, சொல்லிக்கிட்டு இருக்கிற போது பெஞ்ச்ல இருக்காருங்க நம்ம புள்ள.
பாருங்களேன், அதனாலதான் சேரானா கோச்சிட்டு வெளில கிளம்பிட்டாரோ இப்போ.
சேரானனுக்கு எல்லாருமே நம்ம பிள்ளைங்க பாரு. கபடி விளையாடுறவங்க எல்லாருமே நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படிம்பாரு.
ஆமாங்க, அந்த மனுஷன் வந்து இருக்கிற எல்லா டீமுக்கும் விளையாடி இருக்காரு. உருவாக்காத டீமு கூட அவர் போய் விளையாடி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வருஷம் சர்வீஸ் அவருக்கு. தர்மராஜ் சேரலாதன் இன்னும் கொஞ்ச நேரத்துல காமெண்ட்ரி பாக்ஸ்லயும் நீங்க கேட்கலாம். அவருடைய அனாலிசிஸ், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாரு. பட்னா பைரட்ஸை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய சீசன்ல அவங்க வந்து என்ன கரெக்டா பண்ணிருக்காங்க நீங்க சொல்வீங்க?
டீமா ஆடி இருக்காங்க, ஒருத்தரை நம்பி இல்ல. நீங்க ரெய்ட்ல பாத்தீங்கன்னா சச்சின், சுதாகர், மஞ்சித் எல்லாருமே ஷேர் பண்ணிருக்காங்க. சந்தீப் குமார் ஒருத்தனை இறக்குறாரு, அவரு நல்லா விளையாடி இருக்காரு. இங்க மாட்டிருக்காருங்க பட்னா ரேடர். எல்லாருமே புதுசா இறக்கியிருக்காரு. ஒட்டு மொத்தமா அவுட் ஆனது Number 42 Rohit.
Raider out. 1 point. Haryana Steelers.
கரெக்ட்டுங்க. அதாவது அடுத்த சீசனுக்கு யாரெல்லாம் ஒத்து வருவாங்க, யாரெல்லாம் கொஞ்சம் பிரைட் ஸ்பார்க்கா இருப்பாங்க அப்படின்னு ட்ரை பண்றாரு இங்க.
கிருஷந்துல் மட்டும்தான் களத்துல இருக்காரு, ரெகுலரா விளையாடுறவரு ரைட் கார்னர்ல. மற்ற 6 பேரும் புதுசு. இங்க ரோஹித் அவுட் ஆயிருக்காரு. ஆனா இந்த மேட்சுக்கும் வந்து மன்பிரீத் வந்து பயங்கரமா ஆக்ஷன்லாம் கொடுக்குறாரு, கொஞ்சம் ஓவர் ஆக்ஷனா இருக்கும்.
கவர் ஏற்கனவே அதனுடைய பவரை காட்ட ஆரம்பிச்சிருச்சு பாத்தீங்களா? மோஹித் நந்தால் தான் அந்த ஒரு பாயிண்ட் எடுத்தாரு.
Raider safe. 1 point.
Jaideep and மோஹித்தை நீங்க கூர்மையா கவுனிங்க.
Haryana Steelers.
அவங்க தான் ஹரியானானுடைய 2 தூண்களா திகழறாங்க.
Jersey number 12 out.
Shivam Patare, one of the players of the season, one of the surprise of the season, துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்திருக்காரு.
Substitution. Haryana Steelers. 12 out.
Thiagarajan Yuvraj out ஆயிருக்காருங்க of Patna pirates.
2 in.
நீங்க சொன்ன மாதிரி ஜெய்மோங்க, ஜெய்தீப் அண்ட் மோஹித் நந்தால். ஜெய்தீப் நல்ல லீடரா உருவாயிருக்காரு.
கரெக்டா சொன்னீங்க. பட்னா பைரேட்ஸ் பாவம் ரொம்ப அலசுறாங்க. கிடைச்சிருச்சு முதல் பாயிண்ட். 1 2 எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மோஹித் கண்டிப்பா வெளில போகணும்.
Raider safe. 1 point. Patna Pirates.
Commentators கர்ஸ் அப்படின்னு இதுதான் சொல்றோமோ?
Jersey number 88 out.
எங்க அருமையா எடுத்தாரு அனுஜ் குமார், புதுசா இறக்கி விட்டாரு. எப்படி போனாரு பாருங்க, மீன் மாதிரி போனாருங்க, துள்ளி குதிச்சு போனாரு.
Raid.
அருமையான பாயிண்ட். ஒரே அணியில 3 பிளேயர்ஸ் வந்து 50 டேக்கிள் பாயிண்ட்ஸ்க்கு மேல வச்சிருக்காங்க. ஜெய்தீப், மோஹித் நந்தால் அண்ட் ராகுல் செத்பால்.
சூப்பர் டேக்கிள்ங்க. Patna Pirates super tackle.
Raider out. Super tackle.
அவங்களுடைய டேக்கிள் கல்லா போட்டியை Open பண்றாங்க.
2 point.
1 இல்ல 2 புள்ளிகளோட.
Patna Pirates.
Here is raw super tackle. இப்ப அனுஜ் குமார் ஃப்ரம் பட்னா பைரேட்ஸ் ஒரு ரெய்டுக்கு போயிருக்காரு. ஆஹா, மல்டிபிள் பாயிண்ட்ஸா? முதல் சூப்பர் டேக்கிளுக்கு அப்புறம் முதல் சூப்பர் ரெய்ட் கிடைக்குமா பட்னா பைரேட்ஸ்க்கு?
Please.
3 சூப்பர் சூப்பர் ரைடுங்க.
என்னங்க இந்த பசங்க வந்து ஓகே கொஞ்சம் தடுமாறுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே "we'll show you what we're made of" அப்படின்றாரு. ஒரு டேஷுக்கான முயற்சி, ஜெய்தீப் உள்ள போனாரு. ஆனாலும் செம ஃபாஸ்ட்டுங்க.
எங்க Jaideep out, Mohit square.
First அதை நான் வந்து அவர்கிட்ட ஹரியான்வில சொல்லணும் அல்லது ஹிந்தியில சொல்லணும். நான் சொல்லி அவருக்கு புரிஞ்சு கிழிஞ்சிரும்.
டூவாடையில மாட்டி இருக்காருங்க சித்தார்த் தேசாய். எங்க சேலஞ்ச், அதாவது ஒரு ஸ்ட்ரகிளே இல்ல பாருங்களேன், எவ்வளவு ஈஸியா மாட்டினாரு.
அந்த ஒரு டேக்கிள்ல அவங்களால எஸ்கேப் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸ்ட்ரகிள நிறுத்திடுறாங்க ஆல் the big players. இது வந்து ஒரு ட்ரெண்டா பார்த்திருக்கோம், எஸ்பெஷலி இந்த சீசன்ல.
இந்த சீசன்ல பெஸ்ட் கிரௌட்னா இது வரைக்கும் சென்னையில தான். அதுக்கே ஒரு டஃப் கொடுப்பாங்க போல இருக்கு ஹரியானா.
பக்காங்க ஹரியானா மக்கள் வந்து ஐயோ குஸ்தி விளையாடுறாங்களா கபடி விளையாடுறாங்களா என்ன நடக்குதுங்க?
குஸ்தியும் ஆடுவாங்க, ரெஸ்லிங்லயும் அவங்க சாம்பியன் சைடு. அந்த பஜ்ரங் பூனியா அவங்க எல்லாருமே வந்து ஹரியானாவை சேர்ந்தவங்க தான். ஒலிம்பிக்ஸ்ல மெடல் வாங்குற ரெஸ்லர்ஸ். அனுஜ் குமார் காலிங்க சோலோ டேக்கிள்.
5 பேர் இருக்கும் பொழுது ரைட் பண்றது கஷ்டம் அப்படின்னு இப்பதான் டிஎன்ஆர் சொல்லி நம்ம எல்லாருமே கேட்டோம். சக்சஸ்ஃபுல் ஆவாரா? அலசராரு. No, not a chance. பட்னானுடைய இந்த டிஃபென்ஸும் வேற லெவல்.
வினைக்கே வேணா வச்சிருக்காங்க.
<laughs> Nice punch.
பழைய பஞ்சு நீங்க வரும்போது சொன்னோம்ல ஒரு வாட்டி.
ரசிக்கும்படியா தான் இருந்துச்சு. டூ ஆர் டை ரெய்ட்னா மக்களே பாயிண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம். அதர்வைஸ் அவுட். ஆனா நான் பாயிண்ட்டை கொடுத்துறேன், நீ எடுக்க வேணாம் அப்படின்னு ஜெர்சி நம்பர் 42 ரோஹித் கிட்ட சொல்லி ரோஹித்துக்கு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருக்காரு.
4 ரைடர் இருக்காங்க, சச்சின், சுதாகர், மஞ்சித், அதுக்கப்புறம் சந்தீப் குமார். இவங்க 4 பேர்ல ஏதாவது ஃபெயிலியர் நடந்ததுன்னா ரோஹித்தை கன்சிடர் பண்ணலாம். ரோல் பண்ணி அழகா பாயிண்ட் எடுத்திருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி ரோல்னாலே நம்மளுக்கு சுதாகர் ஞாபகம் தான் வருது.
கரெக்ட்டுங்க. அனுஜ் குமாரும் டீசெண்டா ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு சில அன்சக்சஸ்ஃபுல் ரெய்ட்ஸ் நிகழ்த்தினாரு. ராகுல் சேத்பால் வரார் பாருங்களேன். ஒவ்வொரு டிஃபெண்டரும் வராங்க, எம்டி ரைட்ல தான் விளையாடுறாங்க அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சமநிலையில இருக்கு. 13 could be an unlucky number for one team. அது எந்த டீம் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம் ஹாஃப் டைம்.
அருமையான போட்டிங்க. கம்ப்ளீட்டா புது செட் ஆஃப் பிளேயர்ஸை பட்னா பைரேட்ஸ் கோச் நரேந்திர ரேது இறக்குனாரு. So what we can also play அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்ட்ரென்த் ஹரியானா டீமுக்கு ஒரு டஃப் கொடுத்துருக்காங்க இந்த இளம் வீரர்கள் ஆஃப் பட்னா பைரேட்ஸ். பட்னா கம்ப்ளீட்டா புது டீம் இறக்கியிருக்காங்க, இருந்தாலும் நல்லா ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்க டிஎன்ஆர், என்னோட அன்பு அண்ணன் சேரலாதன் வந்திருக்காரு. சேரண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
யா யா மக்களே, இரண்டாவது ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பையன் பிரபஞ்சன் வந்திருக்காரு. அவுட் ஆயிருக்காரா? ஆஹா, தூக்கி அவுட் ஆகியிருக்காங்க. Patna Pirates collective effort.
Raider out. 1 point.
இதுதான் ஒரு சான்ஸ் நமக்கு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ரைடு கொஞ்சம் சேஃபாக ஒரு செக் பண்ணி வெளியில் ஆடி வரணும்.
Patna Pirates.
அதுதான் ஒரு பிளேயர்கிட்ட ஒரு டேலண்ட்டுன்னு சொல்லணும். அந்த மாதிரி செக் பண்ணாமல் ஒரு ஃபர்ஸ்ட் ரைடு ஒரு மூவ்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
Raid.
3 பேர் இருக்காங்க, ஒரு டிஃபென்ஸ் ஆடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ super tackle opportunity for Haryana Steelers. எங்க சூப்பர் டேக்கிள்ல மூணாவது இடத்துல இருக்காங்க. டாப்ல இருக்கிறது ராகுல் செத்பால். அவர் வந்து 26 புள்ளிகள் வந்து சூப்பர் டேக்கிளே எடுத்திருக்காரு. இப்பதான் செய்வாரா பார்ப்போம். ஆனா ரொம்ப நல்லா ஆடிட்டு இருக்காங்களே பட்னா, செகண்ட் ஸ்ட்ரிங் டீம் கூட. ஆனா இங்க ராப் சூப்பர் டேக்கிள் ராகுல் செத்பால் And Jaideep இருக்கும்போது ரிஸ்க் எடுக்க கூடாதுங்க.
Raider out. Super tackle. 2 point. Haryana Steelers.
நீங்கள் சொன்ன மாதிரியே சூப்பர் டேக்கிளில் வந்து டாப்பில் இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸு. நல்ல டேக்கிள்னே சொல்லலாம். இது மாதிரி அருமையான ஆங்கிள் பர்ஃபெக்டாக சக்ஸஸ்ஃபுல் கேட்ச்னே சொல்லலாம். அட்வான்ஸாகவே நம்ம பிளேயரை வந்து சப்ஜெக்ட் சேஞ்சுன்னு நம்ம அட்வான்ஸாகவே நம்ம
பதிலடியா ஃப்ரம் சித்தார்த் தேசாய். நீங்க மட்டும் தான் சூப்பர் ரைட் போடுவீங்களா? நாங்களும் போடுவோம்னு சொல்லியிருக்காரா பாகுபலி? ரெண்டா மூணா பாப்போம். அவருக்கு கழுத்து வலி, எதிரணிக்கு தலைவலிங்க.
Raider safe. Bonus plus 2 points. Haryana Steelers. Bonus plus 3.
Super duper raid, bonus plus 2ன்னு,
Bonus plus 3 point. Haryana Steelers.
Bonus plus 3, 2 3 இல்ல 4 பாயிண்ட் எடுத்திருக்காரு Siddharth Desai. What a terrific response from Haryana Steelers.
Raid.
Patna Pirates coach ஈஸியா இருமோ ஹரியானாவுக்கு நினைச்சோம். இல்லைங்க, இந்த இளம் கன்றுகளும் சிறப்பா விளையாடுறாங்க. யார் போயிருக்கா? சித்தார்த் தேசாய் மாட்டாரா? மாட்டாருங்க. ராப் சூப்பர் டேக்கிள் முடிஞ்சுது. அவசரப்பட்டாரு சித்தார்த் தேசாய்.
Raider out.
வேற யாரோ போற மாதிரி இருந்தது, அவரு போய் மாட்டிக்கிட்டாரு.
Super tackle. 2 point. Patna Pirates.
Siddharth Desai எப்பொழுதுமே ஒரு சூப்பர் டேக்கிளில் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய பிளேயர் கிடையாது. அதனால் நாங்கள் எப்பொழுதுமே விளையாடும் போது நீ Players கம்மியாக இருக்கிறப்ப ரைடு பாடாத, 6 6 7ல் மட்டும்தான் அதிகம் ரைடு பாடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Raid. 2 on raid. Patna Pirates.
ஏன்னா அவருக்கு ஹைட் இருக்கு, போனஸ் எடுக்க முடியும், ரீச்சை பயன்படுத்தி தப்பிச்சு வந்துடலாம். 6-7 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது ஹைட் அதிகமா இருந்தா பிடிச்சா கீழே சீக்கிரமா சாஞ்சிருவாங்க.
அவர்கிட்ட
சென்டர் ஆஃப் கிராவிட்டி அதிகம். இங்க பதிலடி கொடுத்திருக்காங்க. டூஆடையில பட்னா பைரேட்ஸ் ரேடர் மாட்டிருக்காரு.
Raider out. 1 point. Haryana Steelers. Please.
வேண்டான்னு தான் சொல்லுவோம்.
Raid.
இன்னொன்னு,
அதே மாதிரி சக்ஸஸ் பண்ணக்கூடிய பிளேயர் கிடையாது.
ஹைட் அதிகமா இருக்கும்போது சென்டர் ஆஃப் கிராவிட்டி அதிகம், தொட்டா பட்டுன்னு கீழே விழுந்துருவாங்க. நீங்க டீப்பா போகணும் இல்லையா? 2-3 பிளேயர்ஸ் இருக்கிற போது. ஆஹா, இங்க திரும்ப ஒரு Rob super tackle from Patna Pirates.
Raider out. Super tackle.
What is happening?
2 point.
Patna Pirates, depleted Patna Pirates are on fire here.
Patna Pirates.
இப்ப super tackle opportunity. Siddharth Desai போறாது. ரெண்டே ரெண்டு டிஃபெண்டர்ஸ் மட்டும் களத்துல. என்ன செய்ய முடியும் பாப்போம். ஒரு பயங்கர டிட்டர்மினேஷனோட போயிருக்காரு. ஒரே பக்கம் தள்ளுறாரு.
ஆஹா, இந்த மாதிரி பிடிக்க முடியாதுங்க.
அவரை
இப்படி நீங்க சித்தார்த் தேசாயை பிடிக்கவே முடியாது.
Raid safe, 1 point.
பிளாக் வச்சு பண்ண முடியாது.
Haryana Steelers, jersey number 1 out.
Only காலை கீழே ஆங்கிள் வச்சு இல்லை டைவ் விழுந்து கேட்ச் பண்ணாதான் பண்ண முடியும் சித்தார்த் தேசாயை.
முடிச்சு UltraTech all out, decisive lead கிடைக்குது Haryana Steelers.
Raider out. All out. Patna Pirates 1 + 3 points. Haryana Steelers. All in Patna Pirates.
இப்பதாங்க மன்பிரீத் கொஞ்சம் relief. அப்பயும் கோவமா தான் இருக்காரு. நல்லா விளையாடி இருக்காரு இன்னைக்கு.
யாருனாலும் விளையாடும் போது ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து பிளே ஆஃப், அதுக்கப்புறம் டேபிளில் கீழே மேலே வர்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணுவாங்க.
அதான் நாங்க சொல்லுவோம், முதல்ல பரங்கி மலை, அதுக்கப்புறம் இமயமலைன்னு. முதல்ல அதை ஏறிடுவோம்.
Raid safe, 1 point.
பரங்கி மலையை முடிச்சாதானே அப்புறம் இமயமலை ஏற முடியும்.
Haryana Steelers, jersey number 4 out.
S S,
பழைய ஃபார்ம் இல்லை. இப்போ வந்து அந்த பிளே ஆஃபுக்கு வரும்போது வெயிட் கம்மி பண்ணும்போது அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்காது.
இங்கே டேக்கிள் ஆயிருக்காருங்க. இந்த போட்டியில இது வரைக்கும் 39 tackle points.
Raider out, 1 point. Haryana Steelers.
PKL வரலாற்றிலேயே ஒரே மேட்ச்ல நடந்த அதிக டேக்கிள்ஸ் இந்த மேட்ச், இந்த போட்டியில தாங்க. ஆட்டம் ஆரம்பிச்சது கூட அவர் மாற்றம் பண்ணல அவர் அஷன்குமார்.
அருமையான ஒரு அட்வான்ஸ் ஆங்கிள்னே சொல்லலாம். கீழே இறங்கி இந்த மாதிரி அவங்க எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க.
Raider out, 1 point. Haryana Steelers.
Patna pirates எல்லாருக்கும் கொடுத்து எப்படின்னா நம்ம அடுத்த சீசனுக்கு யாரை வச்சுக்கலாம், யாரை வைக்க வேண்டாம், யார் ஜூனியரில் யார் நல்ல பர்ஃபார்மன்ஸ்னு அதை தமிழ் தலைவாஸ் பண்ணாமையே விட்டுட்டாங்க.
Raid.
ஆமாம், அந்த வருத்தம் எல்லாருக்கும் இருக்கு. தமிழ் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கல, விளையாடாத பிளேயர்ஸ், ஏன் நார்த் இந்தியன் பிளேயர்ஸ் கூட நீங்க ஜதின் போகத், விஷால் செகல் இவங்களுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இல்லை.
அவங்கள நம்ம விளையாட வச்சு பார்த்துருந்தா தான் நம்ம அடுத்த சீசனுக்கு இவங்க யூஸ் ஆவாங்க, இல்லை அடுத்த சீசனுக்கு இவங்க ஆக மாட்டாங்கங்கிறத நம்மளால் சொல்ல முடியும்.
ஆமா அண்ணே, கரெக்டா சொன்னீங்க. மக்களே, Haryana Steelers will qualify as the sixth team in the playoff. முடிஞ்சுது, வெற்றியோட குவாலிஃபை ஆகிறாங்க. ஒரு பாயிண்ட் போதும்னு சொன்னோம், but they are proving a point by winning this match. Tackle நடந்திருக்கு. எப்ப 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 40 டேக்கிள் பாயிண்ட்ஸ்ங்க.
Raider out, 1 point.
இதையும் சேர்த்து 41 ஒரே மேட்ச்ல நம்ம பார்த்திருக்கோம்.
Haryana Steelers.
PKL வரலாற்றுல அது ஒரு சாதனை.
Please.
ஆறாவது அணியாக Haryana Steelers have qualified for the playoffs. It is all over for Bengal Warriors.
Match over.
துக்குனூண்டு chance இருந்தது, அதுவும் காலி ஆயிடுச்சு. முதல் மேட்ச்லயே அந்த பிளே ஆஃப் பிளேஸ சீல் பண்ணிருக்காங்க ஹோம் டீமான Haryana Steelers. Well done. First டாப்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா புனேரி பல்டன், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், அதுக்கப்புறம் பட்னா பைரேட்ஸ், குஜராத் ஜெயண்ட்ஸ். இவங்களோட ஹரியானா ஸ்டீலர்ஸும் ஜாயின் பண்ணிருக்காங்க. தபங் டெல்லி கேசி விட்டுட்டேன், அவங்களும் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இந்த 6 அணிகளும் தாங்க பிளே ஆஃப்ல இந்த சீசன்ல PKL season 10ல விளையாட போறாங்க. அண்ணா கடைசியில ஜெயிச்சிட்டாங்க.